அன்பான மக்களே, இந்த B T S உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட் சூட்டு பயங்கரமாக டெக்னீஷியன் எல்லாருமே பயங்கரமாக இருக்காங்க. இது வந்து நமக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிடிஎஸ்ஸாக நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. இந்நாளைக்கு வந்து பயங்கரமாக பரபரப்பாக வந்து கடத்தல் வேலை நடக்க போகுது. பசுவோட பிள்ளைய கடத்தியே ஆகணும் அப்படின்னு பக்காவாக பிளான் போட்டிருக்காங்க. அதுதான் பயங்கர பரபரப்பாக போயிட்டுருக்கு போல் இருக்கு. நம்ம விஜய் வந்து பயங்கரமாக வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக வந்து இதில் வந்து இறங்கியிருக்காரு அப்படிங்கிறதான். அவருக்கு ரெட் கார் இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு ஜீப்பு நமக்கு வந்து ஒரு B T S கொடுத்துருந்தாங்க இல்லையா, ஒரு ஜீப்பில் அதாவது திண்டுக்கல் அதுக்கப்புறமா ஏதோ ஊருன்னு சொல்லி போட்டுட்டு பக்கத்தில் ஒரு B T S jeep பயங்கர ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அந்த நாளைக்கு எபிசோட்லேயே வந்து அது வருது. இந்த போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, இந்த B T S நமக்கு கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஜீப்பு போயிட்டுருக்கு. இந்த ஜீப்பில் யார் வர்றா யார் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நாளைக்கு எபிசோடில் கண்டிப்பாக தெரிஞ்சிடும். அதுக்கான இதுதான் நாளைக்கு ப்ரொமோ இது போடும்போது கூட நமக்கு வந்து இந்த ஜீப்பு காட்டினாங்க. இந்த ஜீப்பில் வந்து யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம சகலைகள் மூணு பேர் இருக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்க வந்து தான் அந்த காரை ஃபாலோ பண்ணிட்டு போய் சூப்பராக வந்து தட்டி தூக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. கண்டிப்பாக பசுவோட பையனை சூப்பராக தட்டி தூக்கிடுறாங்க அப்படிங்கிறதான். நிச்சயமாக தூக்கிடுவாங்க. அப்போ அதை வச்சு தான் பசு வந்து மிரட்டி நம்ம வந்து பிளாக்மெயில் பண்ணி நம்ம வந்து பத்திரத்தை மீட்டு எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களே. அதனால் பசுவோட பையனை வந்து இதுலேயே வந்து இப்போ ஏர்போர்ட்லேயே வச்சு தூக்குறாங்க. சூப்பர், செம்ம. இதில் வந்து விஜய் சக்ஸஸ் ஆவாரா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகணும், ஆயிடுவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆயிட்டா வந்து பத்திரத்தை ஈஸியாக வந்து வாங்கிடலாம். அதுக்கு இதில் வந்து நம்ம பசுக்கு தே விஜய், குமரன், நிவின் இருக்காங்கன்னு தெரியாமலே அவர் வந்து பத்திரத்தை கொடுக்கணும். அதுக்கான வழி என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். இப்போ பசுவோட பையனை கண்டிப்பாக தூக்கிட்டாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரிய வருது. பார்ப்போம், சரிங்களா? சூப்பருங்க, பயங்கர பரபரப்பாக வந்து போயிட்டுருக்கு மகாநதி. கண்டிப்பாக சூப்பராக பயங்கர அப்டேட்டாக வந்து வந்துட்டுருக்கு.